வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். 27 மே 2025 கனடாவினுடைய அரசியலில் ஒரு மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுகின்றது. அரசியலில் ஈடுபடுபவர்கள் மட்டுமல்ல, நாட்டு மக்கள் அது சார்ந்தவர்களோடு மட்டுமல்லாது அமெரிக்காவினால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினால் மிக உன்னிப்பாக பார்க்கப்படுகின்ற நாளாக மே 27 அமையப் போகின்றது. அமெரிக்கா கனடாவை தாண்டி உலக அரசியலிலும் ஐரோப்பிய ஒன்றியத்தினாலும் மற்றும் ஐக்கிய ராச்சியத்தினாலும் உற்று நோக்கப்படுகின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளாக மே 27 2025 செவ்வாய்க்கிழமை அமைய இருப்பதுதான் உற்று நோக்கத்தக்கது. என்ன விடயம் என்று பார்த்து விடுவோம் உறவுகளே. அதுதான் 26 மே 2025 கனடாவினுடைய புதிய 45வது பாராளுமன்றம் ஒன்று கூடியது. 2025 மே 27 செவ்வாய்க்கிழமை அந்த பாராளுமன்றத்திலே மிக முக்கிய வரலாற்று உரையை நிகழ்த்துவதற்காக ஐக்கிய ராச்சியத்தின் முடிக்குரிய அரசர் மூன்றாம் சார்லஸ் மன்னர் அவர்கள் கனடாவை வந்தடைந்திருக்கின்றார். அவருடைய பாதிரியார் துணையுடன் துணைவியாருடன் இணைந்து கனடாவை வந்தடைந்திருக்கிறார்.
Mark Carney invited Charles to deliver the throne speech to open Parliament in Ottawa Tuesday. This will be the first time that a British monarch will carry out the duty since Charles's mother, the late Queen Elizabeth, did so 68 years ago. The King's visit is seen as a highly symbolic trip, aiming to show support for the nation that recognizes him as its sovereign. That's as U.S. President Trump has repeatedly expressed a desire to make Canada the 51st American state.
அவர் வரவேற்று தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். குறுகிய கால 2-3 நாட்கள் குறுகிய கால பயணமாக கனடாவை வந்தடைந்திருக்கிறார். ஏன் வந்தடைந்திருக்கிறார் என்று பார்த்தோமானால், 45வது பாராளுமன்றத்திலே வந்து 27 மே 2025 முடிக்குரிய அரசராக அவர் சிம்மாசன உரையை பாராளுமன்றத்திலே ஆற்ற இருக்கின்றார். ஆம், அந்த உரை ஏன் உற்று நோக்கத்தக்கது என்றால், இந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவினுடைய புதிய அதிபராக வந்ததிலே இருந்து கனடாவை தனது 51வது மாநிலமாக மாற்றப் போகின்றேன், மாகாணமாக மாற்றப் போகின்றேன் என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் அதற்குரிய கனடா மீதான வரி போரையும் ஆரம்பித்து வைத்திருந்தது உங்களுக்கு தெரியும். இதனால் பொருட்களுடைய வரி சுமை, வாழ்க்கை சுமை, சில பொருட்களுடைய விலையேற்றங்கள் அதிகமாக காணப்பட்டன. சில கம்பெனிகள் மூட வேண்டிய நிலைக்கும் தள்ளப்பட்டிருந்தன. இவ்வாறு பல பல தொழில் வாய்ப்பு இழப்புகளும் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தது. இந்த பின்னணியில் அல்பர்டாவினுடைய பிரீமியர் டேனியல் சிமித் அவர்களும் அல்பர்டாவை தனி நாடாக பிரகடனப்படுத்துகின்ற பில் ஒன்றை வந்து அதுக்கான பொது வாக்கெடுப்புக்கான பிரேரணை முன்மொழிந்ததும் கனடா அரசியலிலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த பின்புலத்திலே சார்லஸ் மன்னருடைய வருகையும் அவருடைய சிம்மாசன உரையும் ஏன் முக்கியத்துவமும் வரலாற்று சிறப்பு மிக்கத்தக்கதும் மிக உன்னிப்பாக உற்று நோக்கத்தக்கதுமான விடயம் என்றால், இது இந்த கனடா நாடு ஆனது விக்டோரியா மகாராணியின் கீழ் ஆளப்பட்ட தேசமாகும். இன்றும் விக்டோரியா நாளைத்தான் நீங்கள் பிரதானமாக கனடா டேக்கு அடுத்ததாக விக்டோரியா நாள் டே தான் கொண்டாடுவது வழக்கம். ஏனென்றால் இது ஒரு முடிக்குரிய நாடாகத்தான் இன்று வரை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கியூபெக்கை பார்த்தோமென்றால் அங்கு பிரெஞ்சு மொழி வந்து முதன்மை பெற்றிருந்தாலும், ஏனென்றால் அது பிரெஞ்சுக்காரர்களால் ஆளப்பட்ட மாநிலமாக இருந்தாலும் பல ஒப்பந்தங்களுக்கு பிறகு இது ஒரு முடிக்குரிய மாநிலமாக ஒரு பெரிய கனடா தேசமாக ஐக்கிய ராச்சிய முடிக்கு கீழே கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் இங்கிருக்கிற நாணய குட்டிகள், நாணயங்கள் தொடக்கம் விக்டோரியா மகாராணியினுடைய புகைப்படங்கள், உருவப்படங்கள் மற்றும் எலிசபெத் மகாராணிமாருடைய உருவப்படங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்கள் தான் இப்போதும் புழக்கத்தில் இருக்கின்றன. இங்கிருக்கும் பல காணிகள் இன்றும் விக்டோரியா முடிக்குரிய அரசின் கீழ் தான் பதியப்பட்டிருக்கின்றது. ஆகவே கனடா அரசியல் என்பது இந்த முடிக்குரிய ஐக்கிய ராச்சியத்துக்குரிய பிரிட்டிஷ்குரிய அந்த கீழே தான் இந்த பாராளுமன்றம் நிறுவப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. கனடாவுக்கென்று தனியொரு பாராளுமன்றம், அரசியலமைப்பு சட்டம், அரசியல் பிரதமர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் இந்த நாட்டை நிர்வகித்தாலும் இது அந்த முடியின் கண்காணிப்பின் கீழ் இருக்கின்ற ஒரு நாடு என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முடிக்கு எதிராக இந்த நாடு திரும்புமாக இருந்தால் எந்த நேரத்திலும் முடியினால் இந்த நாட்டினுடைய அரசியல் நிலைமை கலைக்கப்படலாம். அந்த அரசியல் நிர்வாகம் கலைக்கப்பட்டு அவர்கள் பொறுப்பேற்கக்கூடிய நிலைகள் கூட ஏற்படலாம். ஆகவே இதிலே திட்ட தெளிவாக விளங்க வேண்டிய விடயம், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எதிர்ச்சியாக இந்த எதேச்சிகரமாக இந்த நாட்டை அப்படியே மாநிலமாக மாற்றிவிட முடியாது. ஏனென்றால் இது இங்கிலாந்து முடிக்குரிய தேசமாகத்தான் இன்றும் கருதப்படுகிறது. ஆம், இதுபோல அடிக்கடி இது ஒரு முடிக்குரிய நாடு என்ற தோரணையிலே அடிக்கடி சில புதிய பாராளுமன்றங்கள் தெரிவு செய்யப்பட்ட போதோ அல்லது இடையோ அவர்கள் முடிக்குரிய ராணிகள் அடிக்கடி வந்து இங்கே சிம்மாசன உரைகளை நிகழ்த்தி சென்றிருக்கின்றார்கள். ஏனென்றால் இது கனடா தேசம் என்பது அந்த முடிக்கு சொந்தமானது என்பதையும் தங்களுடைய கொள்கை பிரகடன உரைகள் மூலம் அடிக்கடி வந்து அந்த செனட்டினுடைய அந்த சிம்மாசனத்திலே அமர்ந்து அந்த உரையை நிகழ்த்துவது ஒரு வழக்கமானதும் வரலாற்று ரீதியானதும் சம்பிரதாயபூர்வமான நிகழ்வுகளாக அமைந்து வந்தது கண்கூடு. இந்த வகையிலே விக்டோரியா மகாராணியார் உரையாற்றி இருக்கின்றார். அதைவிட எலிசபெத் 1, எலிசபெத் 2 மகாராணிமார் இங்கே உரையாற்றி இருக்கிறார்கள். அதைவிட இப்பொழுது இருப்பவர் ராஜா கிங் மூன்றாம் சார்லஸ் மன்னர் உரையாற்றி இருக்கிறார். அந்த வகையிலே 1977ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 18ஆம் திகதி நிகழ்த்தப்பட்ட ராணி அவர்களுடைய சிற்றுரை ஒன்றை, இந்த வரலாற்று சிறப்புமிக்க உரையினுடைய சின்ன கண்ணோட்டத்தையும் இதில் பார்ப்போம்.
Read the speech from the throne. The Queen's private secretary will hand the speech to Her Majesty, who will read first in English.
Honourable members of the Senate, members of the House of Commons, I greet you as your Queen. Together, we constitute the Parliament of Canada. For the first time, the representatives of the people of Canada and their sovereign are here assembled on the occasion of the opening of Parliament. This is for all of us a moment to remember. Parliamentary government has been fashioned by the wisdom of many centuries. Its justice, authority and dignity are cherished by men of goodwill. It will be the high purpose of my ministers not only to preserve these qualities, but to take steps to make both houses of this Parliament more effective in the discharge of their responsibilities to the people of Canada. You have come here to form this new Parliament from across a great land, a land far wider than either of those older countries that first gave it birth.
In 10 visits together to Canada, spread over a quarter of a century, 7 in the last decade alone, Prince Philip and I have met many thousands of Canadians in all walks of life, of all ages, in every province and territory. My happiest memories of our travels throughout Canada have been these individual contacts, which have revealed the enormous strength and astonishing diversity of this nation. A generation of Canadians has been born and grown to maturity during my reign. I know you will understand when I say that I have a special interest in these young men and women, contemporaries of my own children. They are people made strong by the achievements of their parents and grandparents, but not imprisoned by the prejudices of the past. In their sensitivity towards other people, in their sense of justice, their generosity and goodwill, lie not only lessons for us all, but also the best and surest hope for unity and understanding among Canadians everywhere. I look forward to meeting more of them next year in Edmonton, when I shall have the pleasure of opening the Commonwealth Games.
I have always been full of admiration for what Canada is. The new generation fill me with confidence for what Canada can become.
ஆம், இவ்வாறு அவர்களுடைய உரையின் கீழ் அவருடைய உரைகள் வந்து இங்கே பாராளுமன்றத்திலே அடிக்கடி நிகழ்வதும் தங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த தேசம் ஆளப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதும் அடிக்கடி நிரூபணமான ஒரு உண்மையும் செயற்பாடுமாகும். ஆகவே அந்த பின்புலத்தில் இப்போது முடிக்குரிய ராணியார் அல்ல, முடிக்குரிய ராஜாவாக அதனுடைய முடிக்குரிய மன்னர் சார்லஸ் அவர்கள் வரப்போகின்றார். வந்து தன்னுடைய சேம்பரில் இருந்து அரியணைக்குரிய சிம்மாசன உரையை நிகழ்த்தப் போகின்றார். இந்த உரையிலே மிகவும் எதிர்பார்க்கப்படுவது டொனால்ட் ட்ரம்புக்குரிய பதிலடியை வழங்கப் போகிறார் என்றுதான் இன்று கனடா அரசியல்வாதிகளும் அமெரிக்க அரசியல் நிபுணர்களும் ஆய்வாளர்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இது எங்களுடைய தேசம், இதிலே வந்து வேறு எந்த இந்த சுயாதீனத்திலே வேறு எந்த நாடுகளும் தலையிட முடியாது என்ற ஒரு கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்துவார் என்றுதான், ஒரு பதிலடியை ட்ரம்புக்கு வழங்குவார் என்றுதான் மிகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை இந்த ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்லேயே நடக்கப் போகின்ற இந்த உரை மிகவும் பெருமதியானதாக உற்று நோக்கப்படுகின்றது. ஆகவே மக்களே, அந்த உரையினுடைய தொகுப்பாக்கத்தை உங்களுக்கு நாளை உடனுக்குடன் தரக்கூடியதாக இருக்கும். இன்று கனடாவினுடைய வாழ்க்கை சுமை, டேக்ஸ், குடியேற்றங்களால் வந்த பிரச்சனைகள், வீடுகளினுடைய விலைகள், அதுகள் சுகாதார பிரச்சனைகளுக்கு மத்தியிலே இந்த நாடு ஒரு பணவீக்கத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது இந்த ரம்பினுடைய அறிவிப்பும் இந்த டேக்ஸ் போரும் வந்து இன்னும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அந்த நிலைமையிலே 45வது பாராளுமன்றத்துக்குரிய தேர்தல் நடைபெற்று வெற்றிகரமாக 45வது பாராளுமன்றம் கூடியிருக்கின்றது. அதன் பின்னணியில் 27 மே 2025 சார்லஸ் மன்னருடைய உரை நிகழ இருக்கின்றது. ஒரு வரலாற்று பெருமதி மிக்க ஒரு நிகழ்வாக அரசியல் ஆய்வாளர்களால் உற்று நோக்கப்பட போகிறது. பார்ப்போம் அந்த உரையில் ட்ரம்ப் அவர்களுக்கு என்ன பதிலடியை கொடுக்க போகின்றார், கனடாவை பொருளாதாரத்தின் மீட்சியில் எவ்வாறு வழிநடத்த என்ன உத்திகளை மேற்கொள்ளப் போகின்றது என்றதெல்லாம் இந்த உரையிலே தான் அடங்கியிருக்கப் போகின்றது என்பது வெட்ட வெளிச்சம். பார்ப்போம் அந்த உரையினுடைய சாராம்சம் என்ன, அந்த உரைக்கு பின்னர் என்னென்ன மாற்றங்கள் கனடா அரசியலிலே நிகழும், அதற்கு பிறகு மார்க் கார்னியுடைய தலைமைத்துவத்தில் என்னென்ன பொருளாதார கொள்கைகள், குடியேற்ற கொள்கைகள் எல்லாம் வரும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து அந்த உரையின் பிறகுதான் நாங்கள் ஆராய வேண்டி இருக்கின்றது. ஆகவே இன்னும் ஒரு பதிவினூடாக மீண்டும் சந்திப்போம். நாளை நாங்கள் கட்டாயமாக நிச்சயமாக அந்த பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.